ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, எதுவும் நடக்கவில்லையே என்று கவலை கொள்ளாதே. எது நடக்க வேண்டுமோ, எது என்று நடக்க வேண்டுமோ அன்று நான் நடக்கச் செய்வேன். கவலை கொள்ளாமல் காலங்களை நீ கடந்து கொண்டிரு. யார் எதை சொன்னாலும் அதை நீ காதில் வாங்கிக் கொள்ளாதே. அது இன்பமானாலும் துன்பமானாலும் ஓடி வருவதற்கென்று நான் இருக்கிறேன். உனக்கு ஆறுதல் சொல்ல யாரோ ஒருவர் தேவை என்று எண்ணும் பட்சத்தில் என்னுடைய பெயரைச் சொல்லி கூப்பிடு. நான் வருகிறேன், ஓடோடி வருகிறேன் உன்னை மீட்டெடுப்பதற்கு. அப்பா இருக்கும்போது எதற்கும் நீ கலங்காதே. நான் இருக்கின்றேனே, பயம் கொள்ளாமல் இரு. உன் வாழ்க்கையில் நல்லதுகளை நான் நடத்தி காமிக்கின்றேன். உனக்கென்று எழுதப்பட்டது உனக்கென்று சரியான நேரத்தில் உன்னிடம் வந்து சேரும். எந்த ரூபத்திலாவது நான் உனக்கு காட்சி தருவேன். உன்னுடைய வீட்டில் மங்களகரமான நிகழ்வுகள் எல்லாம் நடைபெறும் நாள் வெகு சீக்கிரம் வரப்போகிறது. உனக்கான சரியான நேரம் வரும்போது நிச்சயம் உன்னிடம் வரும். அது என்னை என் ஆலயத்திற்கு வந்துதான் தரிசிக்க வேண்டும் என்று கிடையாது. நீ என்னை வந்து தரிசித்தால்தான் உன் வாழ்வின் சில பிரச்சனைகள் சரியாகும் என்று உன்னுடைய உள்மனமானது அவ்வப்போது சொல்லிக்கொண்டே இருக்கிறது. சரிதானே? அப்படி அது சொல்லும் பட்சத்தில் வர முடியாதபடி பல பிரச்சனைகளால் உன் உடலும் உன் மனமும் சோர்வடைந்து இருக்கின்றன. கவலையே படாதே, உன் பிரச்சனைகளை நான் சரி செய்கிறேன். நீ என்னை ஆலயத்தில் வந்துதான் தரிசிக்க வேண்டும் என்று கிடையாது. உனக்கு எப்பொழுது நேரம் ஒத்து வருகிறதோ அப்போது வந்தால் போதும். அவசரப்படாதே. அவசரப்பட்டு உன் மனதை மேலும் சோர்வடைத்து வைத்துக் கொள்ளாதே. அப்பா நான் பார்த்து கொள்கிறேன். உனக்குள்ளே உன்னுடனே நான் இருக்கிறேன். ஒரு நாள் இந்த வாழ்க்கை எனக்கு பிடித்த மாதிரி மாறும் என்கின்ற நம்பிக்கையில்தானே நீ வெகு நாட்களாக வாழ்ந்து கொண்டே இருக்கின்றாய். அந்த ஒரு நாள் உன் வாழ்க்கையில் வெகு விரைவாக வரப்போகின்றது. அதை நான் உனக்கு பரிசாக தரப்போகின்றேன். என்னுடைய அந்த அன்பு பரிசோடு இந்த நாளை நீ மகிழ்ச்சியோடு கொண்டாடு. உன் மகிழ்ச்சியான முகத்தை நான் பார்க்க ஆசைப்படுகின்றேன். என் மீது அளவற்ற பக்தி கொண்டிருக்கும் என் பக்தனுக்கு தேவையான சக்தி முழுவதையும் தந்து உனக்கான அந்த நல்ல நாளை உன்னிடம் கொண்டு வந்து சேர்ப்பேன் என் அன்பு தங்கமே. ஒரு நாள் அந்த வெகு சீக்கிரம் வரும் என்று காத்திருந்தாய் அல்லவா? அந்த நாள் இன்றுதான். உன் வாழ்க்கை உனக்கு பிடித்த மாதிரி மாறப்போகின்ற நாள் இன்றுதான். எழுதி வைத்துக்கொள். ஏதாவது ஒரு சிறு துரும்பு கூட உனக்கு கிடைக்கலாம். ஏதாவது ஒரு சிறு அறிகுறி கூட கிடைக்கலாம். நீதான் நன்றாக கவனித்து பார்க்க வேண்டும். அப்பா சொல்வது உனக்காக மட்டுமே. நாளையே நடக்கும் என்று சொல்லியிருந்தேன் அல்லவா? அது இன்றே உனக்கு கிடைக்கப் போகிறது. சந்தோஷமாகவே அதை நீ அனுபவிக்கப் போகிறாய்.